சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய நான்கு பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். அந்த வகையில் ஈழநாடு, உதயன், வலம்புரி, தினக்குரல் நாளிதழ் பத்திரிகைகளில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் ஒன்றிய பிரதான செய்தியாக, அரியாலையில் மூன்று அடி ஆழத்தில் மீட்கப்பட்ட மனித எலும்புக்கூடு பெரும் புதைகுழியாக இருக்கலாம் என்று அச்சம், மழை காரணமாக அகழ்வு பணிகள் இடைநிறுத்தம். விரிவாக பார்க்கையில், அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வில் மூன்றடி ஆழத்தில் ஒரு முழுமையான மனித எலும்புக்கூடு மீட்கப்பட்டுள்ள நிலையில் அந்த இடத்தில் பெரும் மனித புதைக்குழி காண காணப்படலாம் என்ற சந்தேகம் மேலும் வலுப்பெற்றுள்ளது. அரியாலை சித்துபாத்தி இந்து மயானத்தில் அபிவிருத்தி பணிக்க பணிகளுக்காக நல்லூர் பிரதேச சபையால் கடந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பத்தில் குழிகள் வெட்டப்பட்ட போது மனித எச்சங்கள் பல மீட்கப்பட்டிருந்தன. அந்த மனித எச்சங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுகளில் செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களுடையதாக இருக்கலாம் என்று சந்தேகத்தின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கப்பட்டது. முறைப்பாட்டின் பிரகாரம் பிப்ரவரி மாதம் இருபதாம் திகதி யாழ் நீதிமன்ற நீதவான் மேற்கொண்ட ஆய்வு பணிகளை தொடர்ந்து மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதிகள் ஸ்கேன் ஆய்விற்குட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த பணிகள் வியாழக்கிழமை ஆரம்பமான நிலையில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற இரண்டாம் நாள் அகழ்வின் போதே இந்த மனித எலும்புக்கூட்டு தொகுதி மீட்கப்பட்டுள்ளது. முழுமையான எலும்பு தொகுதி, மண்டையோடு என்பவற்றிற்கு மேலதிகமாக கையொன்றும் மீட்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் அகழ்வு செய்யப்படும் பகுதியின் வெவ்வேறு இடங்களில் இருந்து மீட்கப்பட்டதால் அந்த இடம் பாரிய மனித புதைகுழியாக இருக்கலாம் என்ற அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் மூன்றாம் நாள் அகழ்வு பணிகள் நேற்று சனிக்கிழமை முன்னெடுக்கப்பட்டு இருந்த நிலையில் நேற்று அதிகாலை முதல் யாழ்ப்பாணத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டன என்றவாறு இந்த பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் தேசிய மக்கள் சக்திக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை, பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல என்ற ஒரு செய்தியுடன் கட்டமிடப்பட்ட செய்தியாக முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இன்று உணர்வு பூர்வ அஞ்சலிக்கு அழைப்பு. தமிழின படுகொலையை நினைவு கூறும் பதினாறாவது ஆண்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இன்றாகும். இன்று ஞாயிற்றுக்கிழமை வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தழுவிய புலம்பெயர்ந்து தமிழர்கள் வாழும் தேசங்களில் இந்த நினைவு நாளை அனுஷ்டிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பிரதான நினைவேந்தல் நிகழ்வு முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் நடைபெற உள்ளது. முற்பகல் பத்து பதினைந்து மணிக்கு கொள்கை பிரகடனம் வாசிக்கப்படும். பத்து இருபத்தி ஒன்பது மணிக்கு மணி ஒலி எழுப்பப்பட்டு அகவை வணக்கம் செலுத்தப்பட்டு இதைத் தொடர்ந்து பொதுச்சுடர் ஏற்றப்படும். பொதுச்சுடர் ஏற்படும் சமநேரத்தில் நினைவேந்தலில் பங்கேற்பவர்கள் தீபங்களை ஏற்றுவார். தொடர்ந்து மலர் அஞ்சலி செலுத்தப்படும். பிரதான நினைவேந்தல் நிகழ்வுக்கு முன்னதாக காலை ஆறரை மணி முதல் முள்ளிவாய்க்கால் கப்பலடி கடற்கரையில் போரில் கொல்லப்பட்டவர்களின் ஆத்ம சாந்திக்கான பிதிர்க்கடன் கிரியைகள் நடைபெற உள்ளது. இதே நேரம் தமிழின படுகொலை நாளான மே பதினெட்டு தினத்தில் நாம் அனைவரும் திரளாக ஒன்று கூடி எமக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கவும் அநீதிக்கு நீதி வேண்டியும் ஒன்றுபடுவோம். கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட மக்களை நினைவு கூறுவோம். நாம் அழிக்கப்பட்டோம் என்ற விடயத்தை உரத்து சொல்ல இணைவோம் என்று முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் குழுவின் வடக்கு கிழக்கு பொது கட்டமைப்பின் இணைத் தலைவர் அருட்பணி சின்னத்துரை லியோ ஆம்ஸ்ட்ரோங் அழைப்பு விடுத்துள்ளார். இதே சமயம் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு வடக்கு கிழக்கில் பல்வேறு இடங்களிலும் நிகழ்வதற்கு அரசியல் கட்சிகள், பொது கட்டமைப்புகள், பொது நிறுவனங்கள் ஏற்பாடு செய்துள்ளன. தமிழ் மக்களின் உரிமைக்கான ஆரம்பிக்கப்பட்ட ஆயுத போராட்டம் நான்கு கட்ட ஈழப்போர்களாக நடைபெற்றது. இறுதிக்கட்டம் இரண்டாயிரத்தி ஆறு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பது மே வரை நீடித்தது. மோதலில் ஈடுபட்ட இலங்கை இராணுவத்திற்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையே மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அகப்பட்டனர். இறுதியாக முள்ளிவாய்க்கால் என்ற சிறு நிலப்பரப்புக்குள் மக்கள் முடக்கப்பட்ட போது மனித குலவிரோத செயல்கள் முன்னெடுக்கப்பட்டன. தமிழ் மக்கள் எண்ணிலடங்கா துன்பங்கள், துயரங்களை, அழிவுகளையும் சந்தித்தனர். இறுதிக்கட்டம் இறுதிக்கட்டத்தில் மட்டும் நாற்பதாயிரம் பொதுமக்கள் கொல்லப்பட்டனர் என்று ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்தது. இந்த போர் முடிவுக்கு வந்ததாக அறிவிக்கப்பட்ட மே பதினெட்டாம் திகதி தமிழின அழிப்பின் அடையாள நாளாக தமிழ் மக்கள் நினைவேந்தி வருகிறார்கள். கொல்லப்பட்ட தமது உறவுகளின் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்திக்கும் அதே நேரம் படுகொலை செய்யப்பட்ட தமிழது தமது இன மக்களுக்காக நீதி கோரும் நாளாகவும் இந்த நாள் கடைபிடிக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது என்று இந்த நாள் இன்றைய நாள் பற்றிய முழுமையான விவரமும் முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் இன்று இடம்பெறக்கூடிய அந்த நினைவேந்தல் தொடர்பான நிகழ்வு ஒழுங்குகளும் அங்கே குறிப்பிடப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்தியாக வாகன விபத்துகளால் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பேர் உயிரிழப்பு என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உட்பக்க செய்திகளுக்குள் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கல். அராலியில் நேற்று காலை முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. வலிகாமம் மேற்கு பிரதேச சபை உறுப்பினர் சபேசனின் ஏற்பாட்டில் தமிழரசு கட்சியின் அராலி தொகுதி கிளையின் ஏற்பாட்டிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், பசு மாட்டுடன் பசுமாட்டுடன் கார் மோதி விபத்து என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி, நினைவேந்தல் வாரத்தை ஒட்டி நவாலி தேவாலயத்தில் அஞ்சலி. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு இனப்படுகொலை நிகழ்ந்த இடங்களில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் அஞ்சலி நிகழ்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், நல்லூரில் இரத்த தான முகாம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு நல்லூரில் அமைந்துள்ள தியாகதீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு அருகாமையில் நேற்று இரத்த தான முகாம் இடம்பெற்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் இந்த இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் மக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று குருதிக்கொடை வழங்கினர் வழங்கினர் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் இலங்கை பிலிப்பைன்ஸ் இடையே புதிய வாய்ப்புகளை ஆராய இரு தரப்பினரும் இணக்கம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், முன்னாள் முதல்வர் சரோஜினியின் இருபத்தி ஏழாவது ஆண்டு நினைவு தினம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் சிக்கிய செய்தியாளர் பலி. ஹபரணை திருகோணமலை வீதியில் அனுராதபுரம் ஹபரணை ஹல்வங்குவ பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் இளம் ஊடகவியலாளர் ஒருவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று சனிக்கிழமை அதிகாலை இடம்பெற்றது. வாகனம் ஒன்று ரத்தினபுரியிலிருந்து கந்தளாய் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்ற இளைஞன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார் என போலீசார் தெரிவித்திருந்தனர். உயிரிழந்தவர் திருகோணமலை கந்தளாய் பகுதியைச் சேர்ந்த இளம் ஊடகவியலாளர் ஆவார். விபத்தை ஏற்படுத்திய வாகனத்தின் சாரதி அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் என்ற செய்தியுடன், கைதடி முதியோர் இல்லத்தில் வசித்து வந்த வயோதிப பெண் காய்ச்சலால் உயிரிழப்பு என்ற ஒரு செய்திகளும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் ஈழநாட்டு பத்திரிகையின் வார மலர் இணைக்கப்பட்டுள்ளது. அதில் சாந்தகுமார் அவர்களுடைய மனமது செம்மையானால் என்ற ஒரு கட்டுரை இங்கே காணப்படுகிறது. வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்களுடைய அறுபது வயதில் ஜேவிபியும் ஜனாதிபதி அனுர கூறும் மனச்சாட்சியும் என்ற ஒரு கட்டுரை இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனுடைய இறுதி வரிகளாக, இனவாதமும் மத தீவிரவாதமும் மீண்டும் தலை காட்டுவதற்கு அனுமதிக்கப் போவதில்லை என்று ஓயாமல் கூறிக்கொண்டிருக்கும் ஜனாதிபதி திசாநாயக்க மீண்டும் நாட்டின் இரு முனைகளிலும் தேசியவாத அரசியல் உணர்வுக்கு கூர்மையடையக்கூடிய சூழ்நிலை தோன்றியிருப்பதை கவனத்தில் எடுத்து மீண்டும் இனமோதல்களுக்கு வழிவகுக்கக்கூடிய நிகழ்வு போக்குகளை தடுப்பதற்கான தலையாய பொறுப்பை கொண்டிருக்கிறார் என்று இந்த கட்டுரை காணப்படுகிறது. கலாநிதி ஜெஹான் பெரேரா அவர்களுடைய பன்முக சமுதாயம் பன்முக ஆட்சி முறையை வேண்டி நிற்கிறது என்ற ஒரு கட்டுரை இங்கே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பனங்காட்டான் அவர்களுடைய கனடாவின் தமிழின படுகொலை நினைவு தூபி சர்வதேசத்திற்கு நின்று கூறும் செய்தியும், உள்ளூராட்சி சபைகளை கையகப்படுத்த அனுரகுமாரவின் அனுரகுமாரவின் அதிகார ஆவண பேச்சும் என்றவாறு இந்த கட்டுரை காணப்படுகிறது.
அதன் முக்கிய விடயங்களாக இலங்கையில் இரண்டு தடவை பயங்கரவாதம் வழியாக ஆட்சியை கைப்பற்ற முனைந்து இரண்டு தடவைகளும் தடை செய்யப்பட்டு சிங்கள அரசியல் கட்சிகளின் சீர்கேட்டினால் கிடைத்த இடைவெளியை பயன்படுத்தி ஆட்சியை கைப்பற்றியுள்ள ஜேவிபியின் மறுவடிவமான தேசிய மக்கள் சக்தி தனது திட்டம் என்ன என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படுத்த ஆரம்பித்துள்ளது. இவைகள் முழுமையாக செயல்படுத்தப்படுமானால் இந்து சமுத்திரத்தின் குட்டி தீவு தேர்கள தேர்தல்களற்ற அரசியல் கட்சிகளற்ற நவீன சோசலிச நாடாகலாம். யார் கண்டது என்ற கேள்வியோடு இந்த கட்டுரை காணப்படுகிறது. கிருபாகரன் அவர்களுடைய அரசியலில் கூட்டு சேர்வது சுலபம், தக்க வைப்பது கடினம் என்ற ஒரு கட்டுரை இங்கே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து முரளிதரன் ஹாசி விஸ்வநாதன் அவர்களுடைய பாமகவில் தந்தை மகன் மோதல், ராமதாசின் கூட்டத்தை புறக்கணித்த நிர்வாகிகள், அன்புமணி ராமதாஸ் பின்னால் திரளும் கட்சிகள் என்ற ஒரு கட்டுரை இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்த கட்டுரைகளாக ஐங்கரன் விக்னேஸ்வரா அவர்களுடைய பாகிஸ்தானுக்கு துருக்கியின் இராணுவ உதவி, இந்திய துருக்கி முரண்பாடுகளின் பின்னணி என்றவாறு இந்த கட்டுரை காணப்படுகிறது. தொடர்ச்சியான உட்பக்க செய்திகளுக்குள் ஈபோசா பஸ் சாரதி மீது தாக்குதல், பண்டாரவளையில் வேலை நிறுத்தம் என்ற ஒரு கட்டுரை. விரிவாக பார்க்கையில் பண்டாரவளை இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் சாரதி ஒருவர் மீது மதுபோதையில் பயணித்த ஒருவர் தாக்குதல் நடத்தியதை அடுத்து சாரதி சாரதிகளால் நேற்று முதல் பணி புறக்கணிப்பு போராட்டம் ஒன்று தொடங்கப்பட்டது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தமிழ் மக்கள் தேசமாக திரள வேண்டும், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். இனப்படுகொலை செய்யப்பட்ட எம் உறவுகளை நினைவு கூற முள்ளிவாய்க்கால் மண்ணில் வடக்கு கிழக்கு வாழ் தமிழர்கள் தேசமாக திரள வேண்டும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அழைப்பு விடுத்துள்ளது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் ஏற்பாட்டின் பின்னர் மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் தயாபரன் லஹிர்தர் நேற்று ஊடகங்களில் பேசிய போதே இந்த அழைப்பை விடுத்திருந்தார். மேலும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தில் இனப்படுகொலை செய்யப்பட்ட இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் ஒழுங்கமைப்புகளை மேற்கொள்வதற்காக யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக வருகை தந்துள்ளோம். நாளையுடன் எமது இனம் இனப்படுகொலை செய்யப்பட்டு பதினாறு ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கின்றன. தமிழ் மக்களாக அனைத்து ஈழத்தமிழர்களுக்கும் வரலாற்று கடமை உள்ளது. எமது இந்த வரலாறு அடுத்த கட்ட சந்ததிக்கு கடத்தப்பட வேண்டும். சர்வதேச சமூகத்திற்கு தொடர்ச்சியாக எமது வலிகளையும் வடுக்களையும் தொடர்ந்து நாம் கூற வேண்டும். இதன் அடிப்படையில் முள்ளிவாய்க்கால் மண்ணில் இடம்பெற்றுள்ள உயிர் நீத்த எம் உறவுகளை நினைவு கூறும் நினைவேந்தலில் இளைஞர்களாக, யுவதிகளாக, தந்தையர்களாக, தாய்மார்களாக, உறவுகளாக, சமூக அமைப்புகளாக, மாணவர்களாக, தேசமாக முள்ளிவாய்க்கால் மண்ணில் வடக்கு கிழக்கு தமிழர்கள் திரள வேண்டும் என யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக கேட்டுக்கொள்கிறோம் என்றார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தேசிய போர் வீரர் நினைவு நாளை நாடு முழுவதும் அனுஷ்டிக்க வேண்டும். உள்நாட்டு போர் நிறைவடைந்து பதினாறு ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் திங்கட்கிழமை கோட்டை ஸ்ரீ ஜெயவர்த்தனபுரவில் உள்ள தேசிய போர் வீரர் நினைவு தூவியில் தேசிய போர் வீரர் நினைவு நாள் அனுஷ்டிக்கப்பட உள்ளது என்று பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்தகொந்த தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளுக்குள் உப்பை கூட முறையாக வழங்க முடியாதுள்ள அரசு சாடுகிறார் எதிர்க்கட்சி தலைவர் என்ற ஒரு செய்தி இங்கே காணப்படுகிறது. உப்பை கூட மக்களுக்கு சரியாக வழங்கிக் கொள்ள முடியாத அரசாங்கத்தின் அச்சுறுத்தல்களுக்கு நாங்கள் ஒருபோதும் அஞ்ச போவதில்லை என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார் என்ற செய்தியுடன் போதைப் பொருளை ஊசி மூலம் உடலில் ஏற்றிய இளைஞர் வைத்தியசாலையில் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக மே பதினெட்டு தமிழின படுகொலை நினைவேந்தல் இன்று அஞ்சலி நிகழ்வுக்கு தயாரானது முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம். மே பதினெட்டு தமிழின படுகொலையின் பதினாறாம் ஆண்டு நினைவேந்தல் இன்றாகும். முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் அஞ்சலி நிகழ்வுக்காக அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாகி இருக்கின்றன. தமிழின படுகொலையின் பதினாறாம் ஆண்டு நினைவு நாளான இன்று காலை ஆறு முப்பது மணி தொடக்கம் ஒன்பது முப்பது மணி வரையும் முள்ளிவாய்க்கால் கப்பலடி கடற்கரை பகுதியில் இறுதி கட்ட யுத்தத்தின் போதும் உயிர் நீத்தவர்களுக்கு பிதிர்க்கடன் நிறைவேற்றும் கிரியைகள் இடம்பெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் காலை பத்து பதினைந்து மணிக்கு கொள்கை பிரகடனம் வாசிக்கப்படும். பத்து இருபத்தொன்பது மணிக்கு நினைவொளி எழுப்பப்படும். பத்து முப்பது மணிக்கு அகவணக்கமும் அதனைத் தொடர்ந்து பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு சமநேரத்திலே ஒற்றை சுடரொளி ஏற்றப்பட்டு இறுதியிலே மலர் வணக்கம் செலுத்தப்படும். பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு தமிழின படுகொலையின் பதினாறாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் உணர்வுபூர்வமாக மேற்கொள்ளப்பட உள்ளதால் நிலையில் அனைவரும் பங்கு பெற்றுமாறு அழைப்பும் விடுவிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதேபோல ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் யுத்தத்தில் மனைவி குழந்தையை பறிகொடுத்த தந்தை ஒருவரின் கதறல். மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் தினத்தை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி முல்லைத்தீவை நோக்கி நகர்ந்து சென்றது. குறித்த ஊர்தியில் இறுதி யுத்தத்தின் போது மரணமடைந்த தன் மனைவி மற்றும் குழந்தையின் படத்தை பார்த்த தந்தை ஒருவர் கதறி அழுதிருக்கிறார். இது அங்கிருந்தவர்களை மனம் நெகிழச் செய்தது என்று அந்த செய்தியும் தொடர்ந்து செல்கிறது. போர்க்குற்றவாளிகளுக்கு எதிரான பிரிட்டனின் தடைகள் குறித்து திருப்தி பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர். இலங்கையில் மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளில் உள்ளான தனிநபர்களுக்கு எதிராக பிரிட்டன் சமீபத்தில் இலக்கு வைக்கப்பட்டுள்ள தடர்கள் தடைகளை விதித்துள்ளமை குறித்து திருப்தி அடைகிறேன் என பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்திருக்கிறார் என்ற ஒரு செய்தியும், தூக்கு போடப்போவதாக இளைஞனை அச்சுறுத்த முயன்ற யுவதி மரணம், வடக்கில் இருபத்தி மூன்றாம் தேதி வரை கனமழை தொடர வாய்ப்புள்ளது என்ற ஒரு செய்தி, மழை காரணமாக செம்மணி அகழ்வு பணிகள் நிறுத்தம் என்ற செய்தியும், முள்ளிவாய்க்கால் கஞ்சி அருந்திய சுற்றுலா பயணிகள், என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட சுற்றுலா பயணிகள் அதனை அருந்தி சென்றனர். முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் செயற்பாடு வடக்கு கிழக்கு உள்ளிட்ட தமிழர் வாழும் பகுதிகளில் உணர்வுபூர்வமாக இடம்பெற்று வரும் நிலையில் மட்டக்களப்பு கிறிஸ்தவ ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நேற்று காலை மட்டக்களப்பு நகரில் நடைபெற்றது. இதன்போது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் முள்ளிவாய்க்கால் கஞ்சி தொடர்பில் ஏற்பாளர்களிடமிருந்து கேட்டறிந்து கொண்ட அதேவேளை கஞ்சியையும் பெற்றி பருகிச் சென்ற சென்றிருந்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது என்ற செய்தியும், முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கு தடை ஏற்படுத்திய சம்பூர் போலீசார் பதாகையையும் கழற்றி சென்றனர். சம்பூரில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கு போலீசார் தடை ஏற்படுத்தியதோடு அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்த பதாகையையும் கழற்றி சென்றிருக்கிறார்கள் என்று அந்த புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும் காணப்படுகிறது. அதேபோல வலம்புரியினுடைய ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் மீண்டும் மின்கட்டணம் உயருமா, செலவுகளை பூர்த்தி செய்வதற்காக மின்கட்டணத்தை பதினெட்டு தசம் மூன்று சதவீதம் அதிகரிக்க வேண்டும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்திருக்கிறது என்ற ஒரு செய்தி. வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் தலை சுற்ற வைக்கும் ரொனால்டோவின் வருமானம், ஐசிசி உலக டெஸ்ட் போட்டி சாம்பியன் அணிக்கு நூற்று ஏழு கோடி ரூபாய் பரிசு என்ற செய்தியும், அதுபோல துளி துளியாய் கொட்டும் மழை துளி ரத்தானது போட்டி, உறுதியானது பெங்களூரின் பிளே ஆஃப் வாய்ப்பு, பரிதாபகரமாக வெளியேறியது நடப்பு சாம்பியன் கொல்கத்தா என்ற செய்திகளும் விளையாட்டு செய்திகளுக்குள் இருக்கிறது. தொடர்ச்சியாக ஏனைய உள்நாட்டு செய்திகளுக்குள் வலம்புரி இன்றைக்கு வாரமலராக சங்குநாதமாக புலந்திருக்கிறது. சங்குநாதத்தினுடைய முதன்மை கட்டுரையாக அபிமன்சி அவர்களுடைய முள்ளிவாய்க்கால் தமிழின அழிப்பின் ஓர் அத்தியாயம், மே பதினெட்டு தமிழினத்தின் கரை படிந்த நாள் என்று அபிமன்யு அவர்களுடைய கட்டுரையும் சங்குநாதத்திலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல ஆலடி மாநாடு, சைவ வித்தியாசாலையில் இருந்து நாவலரை வெளியேற்றி போடாதீங்கோ என்ற தலைப்பிலே ஆலடி மாநாடும் வியாசர் கேள்வி பதில்களும் இங்கே காணப்படுகிறது. அதில் கனடாவில் நினைவு தூவி அமைப்பதற்கு அரசாங்கம் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது என்ற ஒரு கேள்வியும் காணப்படுகிறது. அதற்கு ஆட்சியாளர்கள் தமிழத்தின் மீது கொண்டுள்ள அக்கறை என்னவென்பது நன்றாக புரிகிறது. வெளிநாட்டவர் தமிழினத்தின் வலி உணர்ந்து செயற்படுவதில் துளியளவேனும் இலங்கை ஆட்சியாளர்கள் காட்டுகின்றனர். தூபி அமைப்பது தொடர்பில் கனடா பிரதானியை அழைத்து கண்டனம் வெளியிட்டிருக்கிறது அரசு. என்னதான் பேச்சு பேசினாலும் சில நேரங்களில் சிலரின் உண்மை முகம் வெளிவந்துவிடும். அதற்கு இதுவும் ஒரு உதாரணம் என்று அந்த பதில் வியாசரின் பதிலும். அதே போல கேள்வியாக செம்மணி புதைகுழி மீண்டும் உயர் பெருமா விசா வியாசர் என்ற கேள்விக்கு வியாசர் தமிழினத்துக்கு நடந்த கொடூரங்களின் மிக முக்கியமான சாட்சியாக இன்று வரை இருப்பது செம்மணி புதைகுழி மாத்திரமே. விசாரணைகள் ஆய்வுகள் மேற்கொள்ளும் வேகம் தவறிழைத்தவர்களுக்கான தண்டனையை வழங்குவதில் இருந்தால் நன்று என்று வியாசருடைய பதில்கள் தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக மாரடைப்பு வரப்போவதை கண்டுபிடிக்கும் ஏஐ தொழில்நுட்பம் என்ற ஒரு கட்டுரையும், இந்தியா பாகிஸ்தான் மோதல் ஆயுத சோதனையில் வென்றது யார் என்று ஜீனியர் விகடன் கட்டுரை ஒன்றும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பலருடைய கட்டுரைகள் கவிதைகள் ஆக்கங்களாக இங்கே காணப்படுகிறது. களம்பல கண்ட யாழ் கோட்டை என்று செங்கையாளியன் அவர்களுடைய ஐம்பத்தி ஐந்தாவது பதிப்பும், மரக்கலம் அல்ல இது மனக்களம் என்று கடற்புறா இரண்டாம் பாகத்தினுடைய நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பதிவும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சினிமா துணுக்குகளும் காணப்படுகிறது.
வவுனியாவில் மினி சூறாவளி, மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. வவுனியாவில் நேற்று வீசிய மினி சூறாவளி காற்றால் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. வவுனியாவில் நேற்று காலை ஏழு மணியளவில் கடும் சூறாவளி காற்று வீசியதுடன் மழையும் பொழிந்தது. இதனால் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளதுடன் மின்தடையும் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக வவுனியா நகரப்பாதையிலிருந்து நடைபாதை விற்பனை நிலையங்கள் காற்றினால் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. நகரம் உட்பட பல்வேறு பகுதிகளில் மரங்கள் முறிந்து விழுந்திருக்கிறது. குறிப்பாக காற்றின் வேகம் அதிகரித்தமையால் மின்வடங்களுக்கு மேல் மரங்கள் விழுந்தமையால் சில பகுதிகளில் மின்சார தடங்கல்களும் ஏற்பட்டிருக்கிறது. தாழ்நில பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கியுள்ளதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த புகைப்படம் தாங்கிய செய்திகளும், முல்லை வைத்தியசாலைக்கு சக்கர நாற்காலிகள் அன்பளிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, முல்லையில் விருதுகள் வழங்கும் நிகழ்வு, முல்லைத்தீவு மாவட்ட விவசாய விருதுகள் மற்றும் தொழில்துறை மேன்மாண்மை மேன்மை விருதுகள் வழங்கும் நிகழ்வு கடந்த வெள்ளிக்கிழமை மாவட்ட அரசாங்க அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன் தலைமையில் மாவட்ட செயலக பண்டாரவன்னியன் மாநாட்டு மண்டபத்தில் பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு நடைபெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும், முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வுகள் வற்றாப்பளை, தருமபுரம், முட்கொம்பன் பிரதேசங்களில் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் கஞ்சி தொடர்பான புகைப்படங்களும் காணப்படுகிறது. பாகிஸ்தான் விவகாரத்தில் மூன்றாம் தரப்புக்கு இடமில்லை, இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் திட்டவட்டம். பாகிஸ்தான் விவகாரத்தில் மூன்றாம் தரப்புக்கு இடமில்லை என இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார். நிபந்தனையுடனான பேச்சுவார்த்தைக்கு தயார் பாகிஸ்தான் பிரதமர். இத்தாலி பிரதமர் மெலோனியை முழங்காலிட்டு வரவேற்ற அல்பேனிய பிரதமர் என்ற செய்திகள் வெளிநாட்டு செய்திகளுக்கும் வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக எம் இனிய உறவுகளை நிம்மதியாக உறங்குங்கள். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இன்று இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டு வன்னி பெருநிலப்பரப்பில் நடந்த கொடூர போரில் உயிரிழந்த ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் நினைவேந்தல் நாள். சொந்த நாட்டில் ஆட்சியாளர்களும் படைத்தரப்பும் சேர்ந்து நடத்திய தமிழின அழிப்பு போரில் இன்னுயிர் நீத்த எம் இனிய உறவுகளே, உங்கள் உறவுகளின் அழுகுரல் கேட்டு நீங்கள் மீளாத்துயிரில் கலைந்திருப்பீர்கள். விழித்தெழுந்து உங்களுக்கு சொல்லும் செய்தி எம்மிடம் ஏதுமில்லை. சர்வதேசம் இன்னமும் எங்களை வஞ்சித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஐநா சபை ஆண்டுக்கு ஒரு முறை கூடி அநீதி செய்தவனுக்கே தானம் கொடுக்கிறது. உள்நாட்டிலும் உய்வு இல்லை. உங்களுக்கான நீதி இன்னமும் எழுகை பெற மறுக்கிறது. ஓ, நாங்கள் இலங்கை தமிழர்கள், ஆதலால் எங்களுக்கான வஞ்சிப்புகள் இப்போதும் இங்கு தாராளம். நீதி வழங்கப்படும் என்ற பொய்மொழிகள் ஒலித்து இன்றோடு பதினாறு வருடங்கள் ஆகிவிட்டன. இன்னமும் ஏதும் நடந்தாகவில்லை. தனித்து உங்கள் உறவுகளின் கண்ணீர் மட்டுமே இன்னும் படைப்பலமாய் நின்று நிலைக்கின்றது. ஆம், எம்மினிய உறவுகளே, முள்ளிவாய்க்காலில் ஏற்றுகின்ற தீபங்களில் எல்லாமும் புனிதமானவையாகும். உங்கள் உறவுகளும் உங்களை நேசிக்கும் தமிழ் பற்றாளர்களும் ஏற்றி வைக்கின்ற தீபங்களே உங்களுக்கான அகல் விளக்குகள். மற்றும்படி உங்கள் இழப்புகளில் ஆதாயம் தேடுகின்ற ஒரு தரப்பினர் தீபம் ஏற்றும் நிகழ்வில் நிச்சயம் நிற்பார்கள். ஆயினும் அவர்கள் நெக்குருதி நிற்பது போல் காட்டி ஏற்றுகின்ற தீபங்கள் அடடா நம்மவர்களின் ஒற்றுமை எத்துணை உயர்வு என்று உங்களை நினைக்க வைக்கலாம். ஆம் என்பு ஆம் எமது அன்புக்குரிய உறவுகளே, எங்கள் தமிழ் அரசியலின் நிலைமையை இவ்விடத்தில் கூறி உங்களின் நிம்மதியை யாம் குலைக்க விரும்பவில்லை. எனினும் இவர்கள் ஒற்றுமையாக ஒன்றுபட்டு நிற்பதாக நினைத்து மீண்டும் நீங்கள் ஏமாந்து போவது எம் நெஞ்சுக்கு நீதியல்ல. ஆகையால் ஒரு உண்மையை கூறித்தான் ஆக வேண்டும். எங்கள் தமிழ் அரசியலில் ஒற்றுமை என்ற பேச்சுக்கே இடமில்லை. எல்லாம் நடிப்பு, எல்லாம் நாடகம், உள்ளொன்றும் புறமொன்றுமான பேச்சுக்கள், இவைதான் எங்கள் தமிழ் அரசியலின் தற்கால நிலைமை.
உங்களை நினைத்தேனும் ஒற்றுமைப்படாத நம்மவர்களை என் செய்வது? ஆகையால் அன்புக்கினிய உறவுகளை நீங்கள் நிம்மதியாக உறங்குங்கள் என்று வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கிறது. இனி உள்நாட்டு செய்திகளுக்குள் நாட்டு மக்களுக்கு தேவையான உப்பை கூட அரசாங்கத்தால் வழங்க முடியாமல் போயுள்ளது. அனுர அரசின் வினைத்திறனற்ற போக்கை சாடிய சஜித். யாழில் பட்டப்பகலில் களவாடப்பட்ட ஆட்டோ மாலைக்குள் மீட்டெடுத்த போலீசார் என்ற செய்தி. வலிவடக்கில் விடுவிக்கப்படாத காணிகளை விடுவிக்குக ஆளுநரிடம் மகஜர் கையளிப்பு. மன்னாரில் நேற்று கடுங்காற்றுடன் மழை, மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. வாகன விபத்துக்களை தடுக்க வவுனியாவில் திடீர் வாகன பரிசீலனை, வவுனியா போலீசார் அதிரடி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய இன்றைய பிரதான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக இன்று மே பதினெட்டு இனவழிப்பு நினைவேந்தல், உறவுகளை அஞ்சலிக்க முள்ளிவாய்க்கால் தயார், இதர பகுதிகளிலும் ஏற்பாடு நிறைவு என்று நாங்கள் இந்த செய்தி எனவே விரிவாக பார்த்த ஒரு செய்தி. உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்தில் மிக முக்கியமான செய்திகளாக இலங்கைக்கு பொறுப்புக்கூறல் மிக அவசியமே பிரிட்டன் பிரதமர் வலியுறுத்து. இதனை விரிவாக பார்க்கையில் இலங்கையில் அட்டூழியம் பொறுப்புக்கூறல் அவசியம் பிரிட்டன் பிரதமர் தெரிவிப்பு. இலங்கையில் போரில் கொல்லப்பட்டவர்கள், பரந்துபட்ட மனித உரிமை மீறல்களை அனுபவித்தவர்கள் சமூகங்களாக ஒன்றிணைந்து முன்னோக்கி செல்வதற்கு கடந்த கால அட்டூழியங்களை ஏற்றுக்கொள்வதும் பொறுப்புக்கூறலும் மிக அவசியம் என்று பிரிட்டன் பிரதமர் ஹெய்ர் ஸ்மார்ட் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான தனிநபர்களுக்கு எதிராக பிரிட்டன் சமீபத்தில் இலக்கு வைக்கப்பட்ட தடைகளை விதித்துள்ளமை குறித்து திருப்தி அடைகிறேன். போரில் கொல்லப்பட்டவர்களை நினைவு கூறுவதற்காக இலங்கையிலும் உலகெங்கிலும் உள்ள தமிழர்கள் ஒன்று திரண்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட அனைத்து தமிழர்களையும் நினைவு கூறுவதில் நான் உங்களுடன் இணைந்து கொள்கிறேன். அந்த அநீதிகளின் கொடுமைகளின் பாதிப்புகள் நினைவுகளுடன் வாழும் உயிர் பிழைத்தவர்கள் அன்புக்குரியவர்களுடன் உடன் நிற்கிறோம். நீதிமன்றம் நீதி மற்றும் அமைதியை தொடர்ந்து பின்பற்ற வேண்டியதன் அவசியத்தை இந்த புனிதமான நாள் நினைவூட்டுகிறது என்று அவர் மேலும் தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. எனவே எல்லாம் பொதுவில் நாங்கள் இலவே பார்த்த செய்திகளாகவே இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக தமிழர் வரலாற்றில் இன்று கருப்பு நாள், முள்ளிவாய்க்கால் பேரளவ பேரவலத்தின் பதினாறாம் ஆண்டு நினைவேந்தல் இன்று என்று புகைப்படம் தாங்கிய செய்தி தலைப்பு செய்தியாகவும், முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கான ஒழுங்கமைப்புகள் அனைத்தும் பூர்த்தி, முள்ளிவாய்க்கால் பேரளவ பேரவலத்திற்கு நீதியை வேண்டி அணிதிரளுங்கள், முள்ளிவாய்க்கால் பொது கட்டமைப்பு அழைப்பு என்ற ஒரு செய்தி, இலங்கையின் போர்க்குற்றவாளிகள் மீது தடை விதித்தமை திருப்தி அளிக்கிறது பிரிட்டன் என்ற ஒரு செய்தியும், உறவுகளை நினைவு கூறுவதற்கு தேசமாக திரண்டு வாருங்கள், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் மக்களுக்கு அழைப்பு என்ற ஒரு செய்தி, காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவையில் பயண பொதியின் நிறை இருபத்தி ரெண்டு கிலோகிராம் வரை அதிகரிப்பு என்ற ஒரு செய்தியும், வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக கடந்த நான்கு மாதத்தில் ஒரு லட்சம் பேர் பதிவு, ஆவா குழுவை சேர்ந்த பிரசன்னாவை பிரான்சிற்கு நாடு கடத்துவதற்கு ஒன்றாரியோ நீதிமன்றம் உத்தரவு, யாழ்ப்பாணத்தில் ஆவா வன்முறை கும்பலை உருவாக்கியவர்களில் ஒருவரான நல்லலிங்கம் பிரசன்னா என்ற அஜந்தன் சுப்பிரமணியத்தை பிரான்சிற்கு நாடு கடத்த கனடா ஒன்டாரியோ நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஆவா கும்பலின் தலைவன் என கூற கூறப்படும் பிரசன்னா நல்லலிங்கம் என்ற அஜந்தன் சுப்பிரமணியம் என்பவர் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் கனடாவின் டொரண்டோவில் வைத்து கைது செய்யப்பட்டார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இலங்கையிலிருந்து தப்பி சென்றிருக்கிறார். அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் கனடாவில் சட்டவிரோதமாக வசித்து வந்த நிலையில் அந்த நாட்டின் மனித கொலைகள் உட்பட பல குற்றங்களுக்காக அவர் தேடப்பட்டவர் என கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிரான்சில் நடந்த ஒரு கொலை வழக்கில் சந்தேக நபரான இவர் கடந்த டிசம்பரில் டொரண்டோவில் கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அதன்படி அந்த சம்பவம் தொடர்பாக பிரசன்னா நல்லலிங்கம் என்ற இலங்கையரை பிரான்சுக்கு நாடு கடத்துமாறு கனடாவின் ஒன்டாரியோ நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தினக்குரலுடைய இறுதிப்பக்க செய்தியாக சந்தை பெறுமதி பின்பற்றப்படவில்லை, ஜனாதிபதி செயலகத்தின் வாகன ஏலம் தொடர்பில் கடும் விமர்சனம், காட்டுக்குள் கஞ்சா தோட்டம், எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட கஞ்சா செடிகள் அழிப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.